ஹலோ மக்களே, இது ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் சூப்பரான நண்டு மசாலா ரெசிபி. இதை நீங்கள் ஒரே ஒரு தடவை ட்ரை பண்ணிங்கன்னா என்றைக்கு நண்டு செய்யணுன்னாலும் நீங்கள் இந்த ரெசிபியை தான் தேடி வருவீங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். சமைச்சு வச்ச மொத்த சாப்பாட்டையும் காலி பண்ணிடுவீங்க. அவ்வளோ ருசியாக இருக்கும். இந்த ரெசிபி ஒரு கிலோ நண்டுக்கு. நண்டு க்ளீ க்ளீன் பண்ணுற வீடியோவை நான் தனியாக இதே சேனலில் போடுறேன். நீங்கள் அதை பார்த்து எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு கற்றுக்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு பெரிய தக்காளி, இஞ்சி பூண்டு சம அளவில் எடுத்துக்கோங்க. ஈக்குவலான அமௌண்ட் இஞ்சி பூண்டு எடுத்து அதை பேஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தக்காளியையும் கட் பண்ணி ஒரு கப்பில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து தண்ணி விடாமல் அரைச்சி ஒரு உருண்டை பிடிச்சி வச்சிங்கன்னா ஒரு லெமன் சைஸ், ஒரு மீடியம் சைஸ் எலுமிச்சம்பழம் எவ்வளோ இருக்குமோ அந்த அளவுக்கு வரும். அந்த அளவுக்கு இஞ்சி பூண்டு. இப்போது இந்த இஞ்சி பூண்டு அரைச்ச மிக்சி ஜாரில் நான் கசகசாவும் தேங்காயும் போட்டு அரைச்சி பேஸ்ட் பண்ணி வச்சுக்க போகிறேன். இந்த பேஸ்ட்டை நம்ம கடைசியாக நண்டு மசாலாவில் ஆட் பண்ண போகிறோம். கசகசா நல்லா ஊறணுன்றதுக்காக நான் கசகசாவில் சுடு தண்ணி ஊற்ற போகிறேன். அதுக்காக ஃபஸ்ட்டு ஹாட் வாட்டர் ரெடி பண்ணி வச்சுக்க போகிறேன். இந்த ஹாட் வாட்டர் வந்து கசகசாக்கு மட்டும் இல்லை, நண்டு மசாலாவில் ஊற்றுறதுக்கும் யூஸ் ஆகும். ஸோ that குழம்பு சீக்கிரமாக ரெடி ஆகும். இப்போ கசகசா எவ்வளோ போடுறேன், எவ்வளோ தேங்காய் போடுறோம் அப்படின்றத பார்க்கலாம். அந்த சின்ன சட்னி அரைக்கிற மிக்சி ஜாரில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக கசகசா போட்டுக்கோங்க. அதில் கொஞ்சோண்டு ஒரு கால் ஸ்பூன் இல்லை அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பு போட்டால் குழம்பு நல்லா வாசமாக இருக்கும். ப்ளஸ் ஜீரணத்துக்கும் ஹெல்ப் பண்ணும் இல்லைங்களா? அதனால் நான் யூஎஸில் இருக்கேங்க. இங்கே ஃப்ரெஷ் கோகோனட் இந்தியன் ஸ்டோர்லேருந்து வாங்கின்னு வந்து உடைச்சா மோஸ்ட்லி அது அழுகி போனதாக தான் இருக்கும். அதனால் அதை வாங்குறத நான் நிறுத்திட்டேன். இந்த மாதிரி ஃப்ரீஸ் பண்ணி வச்ச துருவுன தேங்காயை தான் நான் யூஸ் பண்ணுவேன். ஒரு ஹாஃப் கப் துருவுன தேங்காய் இல்லைன்னா அரை மூடி தேங்காயை துருவுனா எவ்வளோ வருமோ அவ்வளோ எடுத்து அந்த ஜாரில் போட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் பாயில் பண்ணி வச்சுருக்கிற அந்த சுடு தண்ணி இருக்கு இல்லைங்களா, அதை இந்த மிக்சி ஜாரில் டைரெக்டாக ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ that கசகசா கொஞ்சம் நல்லா ஊறும், அரைக்கும் போது நல்லா ஈஸியாக அரைப்படும். அதுக்காக இதில் கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கருமிளகு, பிளாக் பெப்பர் போட்டுக்கிறேன். இப்போது நம்ம குழம்ப ஸ்டார்ட் பண்ணதுமே தாளிக்கிறதுக்கு போடுறதுக்கு பட்டை, லவங்கம், சோம்பு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் எடுத்து முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். என்ன தான் நண்டு மசாலா பண்ணாலுமே அதில் கம கமன் வாசனையாக ஒரு கைப்பிடி கருவேப்பிலை போட்டால் தானே நல்லாயிருக்கும். ஸோ நம்ம சன் ரூமில் சூப்பராக ஒரு கருவேப்பிலை செடி இருக்குது. அதில் ஒரு நாலு கருவேப்பிலை இலையை பறிச்சுட்டு வந்து அதை நாம் குழம்புல போட போகிறோம். கருவேப்பிலை செடி வீட்லேயே இருக்கிறதுனால எப்போவுமே சமையல் ஸ்டார்ட் பண்ணிட்டு தான் நான் இலையை பறிச்சுட்டு வந்து குழம்புல போடுவேன்.
சமைக்க ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே தேங்காய் கசகசா பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் சமைக்கும்போது வீட்டில் இருக்கிறதுலையே உங்களுக்கு பெரிய அகலமான பாத்திரத்தை எடுத்து சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நண்டு வந்து கொ திருப்பும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். மசாலாலாம் வெளியே வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால இருக்கிறதுலையே அகலமான பாத்திரமாக இருந்தால் உங்களுக்கு சமைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நாலுலேருந்து ஆறு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் வந்து இங்கே கடலை எண்ணெய் யூஸ் பண்ணுறேன். எடுத்த உடனே எண்ணெயில் பட்டை, லவங்கம், கொஞ்சோண்டு சோம்பு இதை தான் ஆட் பண்ணுறேன். இப்போது கருவேப்பிலைக்கு முன்னாடி முதல்ல வெங்காயத்தை போடலாம். ஏன்னா எடுத்த உடனே கருவேப்பிலை போட்டோன்னா அந்த கருவேப்பிலையில் இருக்கிற நல்ல சக்தி எல்லாமே பொரிஞ்சு போயிடும். அதனால் ஃபஸ்ட்டு வெங்காயத்தை ஆட் பண்ணி சும்மா அப்படி வதக்கிட்டு அதுக்கப்புறம் கருவேப்பிலையை போடுங்க. ஸோ கருவேப்பிலையில் இருக்கிற அந்த நல்ல குணம் வந்து கொஞ்சமாச்சும் உங்களுக்கு கிடைக்கும். இப்போது சும்மா அப்படி வெங்காயத்தை வதக்கிட்டு அதில் நாம் பறித்து வச்சுருக்கிற கருவேப்பிலையை போடலாம். ஓரளவுக்கு வெங்காயத்தை வதக்கிட்டு ஒரு மூடி போட்டு வச்சுட்டு ஒரு முப்பது செகண்டுக்கு ஒரு வாட்டி நீங்கள் ஓப்பன் பண்ணி வதக்குனீங்கன்னா வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் நாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட போகிறோம். ஒன்ஸ் நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டதுக்கப்புறமா அந்த இடத்த விட்டு நீங்கள் நகரக்கூடாது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து மூடி போட்டு வச்சு அப்பப்போ வதக்க முடியாது. ஏன்னா அது சீக்கிரமாக அடி பிடிக்கும். ஸோ அங்கேயே இருந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளி போடணும். ஒன்ஸ் நீங்கள் தக்காளி போட்டிங்கன்னா கூடவே சேர்ந்து உப்பும் போடுங்க. அப்போ தான் தக்காளி சீக்கிரமாக மசியும், நல்லா சாஃப்டாகி அது நல்லா குழம்போட கலந்து வரும். இல்லைன்னா உங்களுக்கு அங்கங்கே தக்காளி தொக்கு மாதிரி இருந்தால் டேஸ்ட் நல்லா இருக்காது. தக்காளி போட்டதுக்கப்புறமா நீங்கள் மூடி போட்டு வச்சு வதக்கலாம். ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து ஓப்பன் பண்ணி தக்காளியை நல்லா வதக்கி விட்டுட்டு தக்காளி மொத்தமுமே நல்லா சாஃப்டாக நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு வதக்கணுன்னா மினிமம் ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் வதக்க வேண்டியிருக்கும். அப்பப்போ இந்த மாதிரி கரண்டியால் நசுக்கி விட்டாலும் தக்காளி கொஞ்சம் சீக்கிரமாக மசியும், சீக்கிரமாக குழம்போடு நல்லா கலந்து வரும். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் மிளகாத்தூளும் தனியாத்தூளும் ஆட் பண்ணுறோம். இப்போ என் கையில் ஒரு குழி கரண்டி மாதிரி இருக்குது. இந்த அளவுக்கு இது வந்து ஒரு கிலோ நண்டுக்கு இந்த மிளகாத்தூள் போடுறேன். இதே அளவுக்கு தனியாத்தூளும் ஆட் பண்ணுறேன். ரெண்டும் சரி சமமாக ஆட் பண்ணுறேன். மிளகாய்த்தூளும் தனியாத்தூளும் ஈக்குவல் அமௌண்ட்ஸ் ஆட் பண்ணுறேன். மிளகாத்தூளும் தனியாத்தூளும் போட்டதுக்கப்புறம் நல்லா வதக்குங்க. எண்ணெயில் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அந்த மிளகாத்தூள் தனியாத்தூளோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நீங்கள் நண்டு ஆட் பண்ணுங்கள். நண்டு போட்டதுக்கப்புறமா நீங்கள் இந்த காரம் அந்த மிளகாத்தூளும் தனியாத்தூளும் போட்டிங்கன்னா உங்களால் ஃப்ரீயாக வதக்க முடியாது, ஒழுங்காக வதங்காது. ஸோ முன்னாடியே வதக்கிட்டு அதுக்கப்புறம் நண்டு ஆட் பண்ணுங்கள். நண்டு ஆட் பண்ணதுக்கப்புறமா அந்த மசாலா நண்டில் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கலந்து விடுங்க. ஸோ அதனால தான் சொன்னேன், இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னால் ஃப்ரீயாக வதக்க முடியல. ஏன்னா நண்டு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஷேப்பில் இருக்கிறதுனால கரண்டியை வச்சு அதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள், நல்லா மிக்ஸ் ஆகட்டும். நண்டும் மசாலாவும் நல்லா கலந்து அந்த மசாலா நண்டு மேலே நல்லா கோட் ஆகணும். அப்போ தான் அந்த காரமும் மசாலாவும் நண்டில் இறங்கும். தக்காளிக்கு எப்படி நீங்கள் மூடி வச்சு மூடி வச்சு வதக்குனீங்களோ அதே மாதிரி இதுக்கும் நீங்கள் மூடி வச்சு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி வதக்கி விடலாம். ஸோ that masala நண்டில் நல்லா கோட் ஆகும், நல்ல மசாலாவும் நண்டும் நல்லா மிக்ஸ் ஆகும். இந்த ரெசிப்பியை நான் ஸ்டார்ட் பண்ணி செஞ்சு முடிக்கிறதுக்கு மொத்தம் நாற்பது நிமிஷம் ஆச்சு. இதில் பாதி நேரம் தக்காளி வதங்கிறதுக்கும் நண்டும் மசாலாவும் மிக்ஸ் ஆகிறதுக்கும் நாம் க்ளோஸ் பண்ணி வச்சு வதக்குறோம் இல்லைங்களா, அதுக்கே கிட்டத்தட்ட இருபது நிமிஷம் ஆகும். நண்டும் மசாலாவும் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. நண்டும் லேசாக கலர் மாறி இருக்குது, பாதி வெந்திருக்கு. இந்த டைமில் நீங்கள் தண்ணி ஆட் பண்ணுங்கள். தண்ணி ஆட் பண்ணும்போது அந்த பேஸ்ட்டும் நீங்கள் ஆட் பண்ணுறதுக்கு சேர்த்து தண்ணி ஆட் பண்ணணும். இப்போ நம்மளுக்கு சாதத்தோட மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது அதுக்கு நம்மளுக்கு கொஞ்சமாச்சும் கிரேவி வேணும் இல்லைங்களா, அதை ஞாபகத்தில் வச்சுன்னு நீங்கள் தண்ணி ஆட் பண்ணுங்கள். தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறம் டேஸ்ட் பாருங்கள், உப்பு கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். இந்த டைமில் நீங்கள் காரம் ஆட் பண்ண முடியாது, உப்பு மட்டும்தான் சரி பார்க்க முடியும். நீங்கள் டேஸ்ட் பண்ணும்போது உப்பு கரெக்டாக இருக்கிற மாதிரி இருந்தாலுமே கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் சாதத்தோடு அதை குழம்ப மிக்ஸ் பண்ணும்போது உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி தெரியும். ஸோ இன்னும் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணி லைட்டாக லேசாக உப்பு தூக்கலாக இருக்கிற மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு சாப்பிடும்போது கரெக்டாக இருக்கும். இப்போது தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அது கொதிக்கட்டும். நண்டு கம்ப்ளீட்டாக குக் ஆகட்டும். குக் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ அந்த பேஸ்ட் இருக்கு இல்லைங்களா, கசகசாவும் தேங்காயும் போட்டு அரைச்சி வச்ச பேஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அதை நம்ம ஆட் பண்ண போகிறோம். அந்த பேஸ்ட் ஆட் பண்ணும்போது அந்த ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஷேக் பண்ணி அந்த தண்ணியையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது உங்களுக்கு அந்த குழம்பு ரொம்ப தண்ணியாக ஆகாது. இப்படி பண்ணாலுமே குழம்பு ரொம்ப தண்ணியாக ஆகாது, கரெக்டாக தான் இருக்கும். அதனால் தைரியமாக பண்ணுங்கள்.
அந்த பேஸ்ட் ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிச்சா போதும். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ரெண்டு மூணு நிமிஷம் கொதிக்க விடுங்க. ஒரு வாட்டி கடைசியாக உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு கரெக்டாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஆஃப் பண்ணிவிடுங்க. மூணு நிமிஷம் ஒரு கொதி வந்தாலே போதும். தேங்காயை ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு கொதி கொதிக்குதுன்னா அப்போது நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கடைசியாக ஒரு தடவை டேஸ்ட் பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டுக்கோங்க. உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி வச்சுருந்தீங்கன்னா அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ சூப்பரான நண்டு மசாலா ரெடி. சமைச்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.